அண்ணி.
மாமா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அண்ணி. அண்ணன் எங்க?
அண்ணன் மாடியில் தாம்மா இருக்காங்க, கூப்பிடுறேன். என்னங்க?
பாப்பா வாடா, எங்க நீ மட்டும் வந்திருக்க? வீட்டுக்காரங்க
அவரு வரலண்ணே, நான் மட்டும் தானே வந்தேன்.
சொல்லுமா, என்ன விஷயம் திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கிற?
இல்லைண்ணா, அவருக்கு ரெண்டு மூணு மாசமா வேலை இல்லை, வீட்டுலதான் உட்காந்துருக்காரு. எனக்கும் அடிக்கடி உடம்பு கெட்டு போகுது. பையனுக்கு வேற ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமாண்ணா, அதான் உங்ககிட்ட ஏதாவது உதவி கேட்டுட்டு போலான்ட்டு வந்தேண்ணா.
அப்படியாம்மா, ஒரு நிமிஷம் இருமா.
ஏமா உனக்கு இருக்கிற கஷ்டம் தாம்மா எங்களுக்கு இருக்கு. நாங்களே யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கோம்.
சரிண்ணா, நான் கிளம்புறேன். அண்ணி போயிட்டு வாங்க அண்ணி.
அம்மா ஏம்மா வந்தோன்னே கிளம்புற? இருந்து கொஞ்சம் சாப்பிட்டாச்சு போலாம்லம்மா.
பரவாயில்லண்ணா, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்டுக்கிறேன். வரேங்க அண்ணி.
ஏம்மா என் தங்கச்சி கஷ்டம்னு வந்து நிக்கிற நேரத்துல இப்படியாம்மா பேசி அனுப்புவ?
நீ சம்பாரிச்சு சம்பாரிச்சு உன் தங்கச்சிங்களுக்கு கொடுப்ப, நானும் என் பிள்ளைங்களை என்ன நடுத்தருவில நிக்கிறது? போயா.
தங்கச்சி மா, தங்கச்சி ஒரு நிமிஷம் நில்லுமா. மா இந்தாம்மா, இது என்னால் முடிஞ்சது. பையனுக்கு இதை வச்சு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுமா.
இல்லைண்ணே பரவாயில்ல, எனக்கு வேண்டாம்.
மா இந்தாம்மா புடிமா, அண்ணி சொன்னதெல்லாம் எதுவும் மனசுல வச்சுட்டு இருக்காதம்மா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா. அண்ணி சொன்னதுல என்னென்ன தப்பு இருக்கு? நீ உன் குடும்பத்தையும் பார்க்கணும்ல.
ஒரே வயிற்றுல பிறக்கிறோம், ஒரே வீட்டில் வளர்றோம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமேட்டு ஒரு கஷ்டம் நஷ்டம்னா அண்ணன் தங்கச்சியாக இருந்தால் கூட மறைமுகமாக பண்ண வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா? அதை நினச்சாதாம்மா கஷ்டமாக இருக்குது.
அதெல்லாம் போட்டு மனசுல குழப்பிக்காதானே. வீட்டுக்கு போனேன், நான் வரேன்.